ஜூன் 14ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. தமிழகத்தில் ஜூன் 14ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது?
மேற்கு திசையின் காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரை இன்றும் நாளையும் லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரையிலும் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 10ஆம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுவை ஆகிய பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் அந்த நாட்களை பொறுத்தவரையிலும் 30லிருந்து 40 டிகிரி செல்சியஸ் வரையிலும் காற்று வேகமாக இருக்கக்கூடும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல 11ஆம் தேதி நீலகிரி, கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர், தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர் மற்றும் அரியலூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் 12ஆம் தேதி கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் 13, 14 ஆகிய தேதிகளிலும் நீலகிரி, கோயம்புத்தூர், தென்காசி, திண்டுக்கல், திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அதிகபட்சமான வெப்பநிலையை பொறுத்தவரையிலும் இன்றும் நாளையும் வெப்பநிலை பெரிய அளவிற்கான மாற்றங்களுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கும் என்றும் 10ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரையிலும் 1 டிகிரியிலிருந்து 2 டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பநிலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல அதிகபட்சமான வெப்பநிலை 2லிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரையிலும் இன்றும் நாளையும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மட்டும் லேசான மழைக்கு இன்றும் நாளையும் வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி செலினா.